நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேசன் சார்பில் 19வது கட்டட கட்டுமான பொருட்கள் கண்காட்சி திருப்பூர் தாராபுரம் ரோட்டில் உள்ள வித்யா கார்த்திக் திருமண மண்டபத்தில் 200 அரங்குகளுடன் இன்று தொடங்கியது. இதனை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதன் பின்னர் நடந்த நிகழ்ச்சியில் செயலாளர் ஜார்ஜ் லியோ ஆனந்த் வரவேற்று பேசினார். தலைவர் அருண் கே ரமேஷ் தலைமை தாங்கி பேசினார். கண்காட்சி தலைவர் ஜனார்த்தனன் விழா அறிக்கை வாசித்தார். பொறியியல் பொக்கிசம் 2024 விழா மலரை சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் வெளியிட்டார். அதனை திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் பெற்றுக்கொண்டார். இந்த கண்காட்சி வருகிற 22ஆம் தேதி வரை 4 நாட்கள் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடக்கிறது. கண்காட்சியில் தமிழகம் மற்றும் இந்தியாவில் உள்ள கட்டட கட்டுமான பொருட்கள் தயாரிப்பிலும் விற்பனையிலும் சிறந்து விளங்கும் 200க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. இதில் கட்டடங்களுக்கு தேவையான செலவு குறைவாக ஆகக்கூடிய புதிய வகையான பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளது. பசுமை கட்டுமானம் சார்ந்த செங்கல், கம்பி, சிமெண்ட் ரெடிமேட் கான்கிரீட் நிறுவனங்கள், மரம் மற்றும் மரம் சார்ந்த பொருட்கள், tiles, granite, marbles, wooden flooring, modern electrical மற்றும் மாடர்ன் பிளம்பிங் மெட்டீரியல்ஸ், புதிய வகையான மின் விளக்குகளை, அலங்கார விளக்குகள், சிசிடிவி கேமரா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வகைகள், பேவர் பிளாக், சோலார், லாக்கர், பலவிதமான கண்ணாடி வகைகள் மற்றும் புதிய பெயிண்ட் வகைகள், நியூ பாத் பிட்டிங்ஸ் இதுபோன்று இன்னும் பல புதுமைகளை கொண்ட முன்னணி நிறுவனங்கள் கண்காட்சியில் உள்ளன. இதுபோல் நவீன காலத்திற்கு ஏற்ற வகையிலான கட்டுமான உபகரணங்கள் இடம்பெற்றுள்ளது. பலரிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. கண்காட்சியில் இலவசமாக தர பரிசோதனை செய்து கொள்ளலாம். மேலும் தினமும் காலை 11 மணி முதல் மாலை 7 மணி வரை கட்டட கட்டுமானம் தொடர்பான சந்தேகங்களை இலவச ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம்.
திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பாக 25வது வருட வெள்ளி விழா ஆண்டு திருப்பூர் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் நடத்தும் 19வது கட்டட கட்டுமான கண்காட்சி திருப்பூர் வித்யா கார்த்திக் தாராபுரம் ரோடு திருமண மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று முதல் நாள் மாண்புமிகு தமிழக செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமிநாதன் அவர்கள் திறந்து வைத்து இந்த கண்காட்சியை திறந்து வைத்துள்ளார். மற்றும் நம்ம தெற்கு தொகுதி எம்எல்ஏ செல்வராஜ் அவர்கள், மேயர் அவர்கள் எல்லாரும் வந்து சிறப்பித்திருக்கின்றனர். இன்று முதல் நாளாக கூட்டம் வந்து கொண்டு இருக்கின்றது. திருப்பூரை சேர்ந்த கட்டுமான தொழிலில் ஈடுபடுபவர்களும் கட்டடம் கட்டுபவரும் இந்த கண்காட்சியை பார்த்து நல்லா பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கண்காட்சியில் கட்டடம் கட்ட தேவையான அனைத்து கட்டடப் பொருட்களும் அனைத்தும் ஒரே இடத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு 200 ஸ்டால் பக்கம் போட்டிருக்கோம், 170 200 ஸ்டால் பக்கம் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து எல்லாம் பார்த்து இந்த கட்டுமான கண்காட்சி வந்து ஒரு உங்களுக்கு பயனுள்ளதாக நடத்திக்கவா நாங்கள் அசோசியேஷன் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Ongoing maintenance. This holistic approach guarantees not only the successful completion of your projects, but also their. With Sony, you are partnering with a company that values trust, integrity, and reliability. Join us.
பார்த்து வலிக்குது.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.